Hi guys, welcome to Career Coach Tamil YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற day to day regular job update உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் அப்டேட் சித் அகமதோட விடாட்ங்கிற கம்பெனியிலேருந்து. சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் சித் அகமதை பற்றி தெரிஞ்சிருக்கும். இவர் யூஎஸில் இருக்கார். திருச்சியில் பிறந்தவர். யூஎஸ்லையும் திருச்சியிலையும் IT company run பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த கம்பெனி பேர் VDart technologies private limited. இந்த கம்பெனி ஐடி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. திருச்சியில் லொக்கேட் ஆகிருக்காங்க. இந்த கம்பெனியில் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் செவனில் இந்த கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியில் இவங்க கொடுத்துருக்க job opening வீடியோ எடிட்டருக்கு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர்லேருந்து த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருச்சி லொக்கேஷனுக்கு தான் இவங்க ஹையர் பண்ணுறாங்க. வேரியஸ் வீடியோ எடிட்டிங் டூலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன எடிட்டிங் டூல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DaVinci Resolve, Premiere Pro, Sony Vegas, Final Cut Pro, இந்த நாலு ஃபோட்டோ எடிட்டிங் டூல்லையும் உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். Current digital trends and editing பிரின்சிபாலில் நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும். இந்த four tool knowledge, one to three years experience இந்த ஃபோர் டூல் நாலேஜில் இருக்கவங்க உங்களோட ரெசியூமை we are hiring at V dot I N C dot காம்ங்கிற mail ஐடிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாப் ரிலேட்டடாக எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Day to day regular job updates தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.